ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்ட அறுசுவை விருந்து சாப்பாடை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? அதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்களோட ஃப்ரெண்ட் வந்து அவங்களோட டாட்டர், அவங்களோட பொண்ணு வந்து ஃபாரின்லேருந்து வந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஸ்வீட்ஸ் அது இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? ஓகே, எல்லாம் கொடுத்தாங்க ஸ்வீட்ஸ் எல்லாம். அப்புறமா வந்து என்னென்னா ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஓகே, ஒரு ஹாப்பியஸ்ட்டு மூமெண்ட், ஒரு மகிழ்ச்சியான தருணம். அவங்க வந்து வீட்டில் நான் ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். பட் அவங்க வந்து சாப்பாடு கொடுத்து ஹோட்டல்லேருந்து வாங்கி எங்களுக்கு தந்தாங்க. அதை சந்தோஷமாக அதை தந்ததுனால நாங்கள் வந்து மத்தியானம் இந்த சாப்பாடு தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஓகே, இந்த சாப்பாடில் என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? குழம்பு வகைகள் வகைகள் என்னன்னா சாம்பார், பருப்பு, ரசம், மோர். பாருங்கள், அறுசுவை விருந்து ரைஸை சுற்றி அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். கூட்டு என்னெல்லாம் இருந்துச்சுன்னா அவியல், கேபேஜு, தயிர் பச்சடி, நாத்தங்காய் தீயல். ஓகேயா, இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறமா ஒரு அப்பளம் இருந்துச்சு. இனிப்பு வகையாக ஒரு பாயாசம் இருந்தது. அவ்வளவு டேஸ்ட்டாக ரம் ஹம் அவ்வளவு ஹாப்பியாக நாங்கள் அந்த ஃபுட்டை சாப்பிட்டோம். என்றைக்கும் நம்மளோட ஃபுட்டு நம்ம நானே சமைச்சி நம்மளோட ஃபுட்டு அதையே நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு டிஃப்ரெண்ட் சேஞ்சுக்கு வந்து ஒருத்தங்க நமக்கு வாங்கி தர்றாங்க அப்படிங்கிற நேரத்தில் அந்த ஃபுட் நமக்கு ஒரு அமிர்தம் மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும். அதை சாப்பிடும்போது நமக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் இப்படி ஒரு ஃபுட்டு ஒருத்தங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தோணாது. பட் அவங்களுக்கு வந்து என்னடான்னா ஃபாரினில் தன்னோட மக வந்து வீட்டுக்கு ஊருக்கு வந்திருக்காங்கிற நேரத்தில் அவ்வளோ சந்தோஷமாக அவங்க அதே அந்த சந்தோஷத்தை அடுத்தவங்கக்கிட்டேயும் ஷேர் பண்ணியிருக்காங்கங்கிற நேரத்தில் ரியலாக ஹாப்பியாக இருந்தது. அந்த ஆண்டிக்கு ரொம்ப ரொம்ப thanks. Okay, அந்த மாதிரி நீங்களும் இதே மாதிரிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட தருணங்கள் அமைஞ்சிருக்குதா? நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த டே. ரொம்ப ரசித்து ஒவ்வொரு ஃபுட்டும் நான் வந்து சாப்பிட்டோம், நாங்கள் சாப்பிட்டோம். ஃபேமிலியாக இருந்து வீட்டில் உட்காந்து எல்லாம் நல்லபடியாக சாப்பிட்டோம். நீங்களும் உங்களுக்கு இதை மாதிரிப்பட்ட ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் இருந்திருக்குதா லைஃப்லன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.